ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 38. மனைவியிடம் பலமுறை சொல்லி இருக்கிறார், நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாம் அவளுடையது என்று. அதை மோகனா காதில் வாங்கவே இல்லை. கார்த்திகேயன் சம்பாதித்த சொத்துக்களை மூன்றாக பிரித்து 3 பிள்ளைகளுக்கும் கொடுத்து விட்டார். மகள் மகிமாவுக்கு தொழிலுக்கு உரிய பங்கை சொத்துக்களாக கொடுத்தார். இவர் இப்படி சொத்தை இப்போது பிரிக்க காரணம் மகிமாவின் கணவனும் அவர் குடும்பத்தாரும் அத்து மீறி எங்களுக்கும் சம உரிமை இருக்கு என்று சில இடங்களில் நடந்து கொண்டது அவருக்கு பெரும் கவலையை தந்தது. நல்ல குடும்பம் என்றுதான் மகளை கொடுத்தார். ஆனால் அவர்களுக்கு சொத்து மேல் ஒரு கண்ணு இருக்கு என்று இப்போது புரிந்து கொண்டார். மருமகன் ஆசைப்பட்டால் மகளிடம் எடுத்துச் சொல்லி புரிய வைத்து விடலாம். ஆனால் இங்கே மகளும் அவர்கள் குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டு பேசியதுதான் பெரும் வேதனையை கொடுத்தது. இதற்கு மனைவியும் உடந்தை. அவரால் எவ்வளவுதான் சொல்ல முடியும்? ரபினேஷும் திவ்யேஷும் அம்மா தங்கையிடம் பேசினார்கள். என்னடா எனக்கே கதை சொல்றீங்களா? உனக்கு 12 வயசு இருக்கும்போதே நாம் மைசூர் எஸ்டேட்டுக்கு போய் லீவிற்கு தங்கி இருக்கிறோம். அதே மாதிரி மூணாறு எஸ்டேட், ஏற்காடு தோட்டம், மும்பையில் பெரிய தோட்டத்தோட புதுசாக பங்களா கட்டி சினிமா ஷூட்டிங்கிற்கு வாடகைக்கு விட்டிருக்கிறாரே, இதெல்லாம் நம்மளோடது இல்லை என்றால் என்ன அர்த்தம் என்று மோகனா கேட்க, அம்மா நீங்கள் 2 பேரும் தான் புரியாமல் பேசுகிறீங்க. நைதிகை நம்ம வீட்டிற்கு வந்து 5-6 வருடங்களில் நீங்கள் சொன்ன சொத்துக்கள் எல்லாம் நமக்கு வந்தது. அது எப்படி வரும்? மைசூர் எஸ்டேட் மட்டுமே 800 கோடி ரூபாய். அந்த சமயம் அப்பா அமைச்சர் கூட இல்லை, MLA தான். இவ்வளவு சொத்துக்களை எப்படி வாங்க முடியும்? நீங்கள் யோசிக்க வேண்டாமா? ஆனால் இந்த 18 வருடமாக அந்த சொத்துக்களில் இருந்து வந்த வருமானத்தை நாம தான் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். இப்போ உரிமையானவங்க கிட்ட அப்பா ஒப்படைக்கிறார். இதற்கு ஏன் 2 பேரும் அப்பாவை இந்த பாடுபடுத்துறீங்க? அப்பா 2 முறை அமைச்சராகி சம்பாதித்ததை நம்ம 3 பேருக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டாரு. அவ சொத்தை கொடுக்காம இன்னும் எத்தனை நாளைக்கு நாம் அனுபவிக்க முடியும்? கிட்டத்தட்ட அவளுக்கு கல்யாணமாகி 3 வருடம் ஆகுது. நித்தியன் என்பதால் இதை பெரிதாக எடுத்துக்கலை. இதுவே வேற ஒருத்தராக இருந்தா அவளுக்கு திருமணமான போதே அவளுடைய சொத்துக்களை நாம ஒப்படைச்சு இருக்கணுமா இல்லையா? அது புரியாமல் என்ன பேச்சு இது என்றான் ரபினேஷ். இதோ பாருடா, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. மைசூர் எஸ்டேட் என் மகளுக்கு வேணும். இல்லை உன் அப்பாவை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம். அது என்ன குறிப்பாக மைசூர் எஸ்டேட் வேணும்னு கேட்குறீங்க என்று திவ்யேஷ் கேட்க, அது அது மகிமா அந்த எஸ்டேட்டை நம்மளோடதுன்னு மாப்பிள்ளை கிட்ட சொல்லி இருக்கிறா. அப்போவே அவர் இதை நீ வாங்கிக்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. இவளும் என்கிட்ட கேட்டா, நானும் சரின்னு சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் என்னடான்னா அவளோடதுன்னு சொல்கிறீங்க. இப்போ மனசு மாறுமா? அதை மகிமாவுக்கு கொடுக்க சொல்லு.
அம்மா, புரியாம பேசாதீங்க. அந்த சொத்து வாங்கும்போதே அவள் பெயருக்குத்தான் வாங்கியிருக்காங்க. அவளுக்கு 18 வயசு ஆனதும் அவளுக்கு போயிருச்சு. அப்பாவால் ஒன்றுமே பண்ண முடியாது என்றார்கள். ஆனால் அம்மாவும் மகளும் கேட்கலை. அடுத்த 2 நாளில் சொல்லாமல் கொள்ளாமல் மகிமா கணவனுடன் மைசூர் எஸ்டேட்டிற்கு போயிருக்கிறாள். எப்பவும் போல அங்கே உள்ள மேனேஜர் வரவேற்று உபசரித்து இருக்கிறார். மகிமாவின் கணவன், இனிமேல் இது என்னோட எஸ்டேட், என் மாமனார் எனக்கு கொடுத்து விட்டார், நான் தான் இனி இதோட முதலாளி என்று பேசியிருக்கிறார். அப்படியா சார்? சார் ஒன்றும் அப்படி எனக்கு சொல்லலையே, எனக்கு தகவலும் வரலையே என்று சொல்ல, ஏன் அவர் சொல்லணுமா என்ன, நான் சொன்னால் கேட்க மாட்டீங்களா என்று சத்தம் போட, மகிமாவும் அவரை மரியாதை இல்லாமல் பேசி, எஸ்டேட் எங்களுடையது, நீ வெளியே போ என்று அவரை விரட்டி இருக்கிறாள். அன்று மதியமே 4 பேர் வந்து மகிமாவின் கணவனை குண்டுக்கட்டாக தூக்கி போய் விட்டார்கள். மகிமாவால் தடுக்க முடியலை. அவள் அப்பாவிற்கு ஃபோன் பண்ணி சொல்லவும் அதிர்ந்து போனார். இது என்ன அதிக பிரசங்கித்தனம், அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறது, அதுவும் அத்துமீறி நடப்பது நல்லது இல்லையே என்றவருக்கு நெஞ்சில் சுருக்கென்று ஒரு வலி வந்து குத்தியது. நெஞ்சை பிடித்து கொண்டு மயங்கி சரிய அவரை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு ஓடினார்கள். மகிமா அண்ணன்களுக்கு ஃபோன் அடிக்க யாருமே ஃபோனை எடுக்கலை. அப்பாவை கவனிப்பதில் ஃபோனை எடுக்கலை. ஃபோன் பேசியபடியே விழுந்ததால் அதில்தான் யாரோ ஏதோ பேசி இருக்கிறார்கள் என்று புரிந்தாலும் இப்போ அப்பாதான் முக்கியம் என்று விட்டுவிட்டார்கள். மகிமா அம்மாவுக்கு ஃபோன் பண்ண, என்னடி சொல்லி தொலைச்ச, உன் அப்பா நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு விழுந்துட்டாரு என்று சொல்ல, அவள் நடந்ததை சொல்ல, என்னடி இப்படி அவசரப்பட்டுட்ட, சட்டப்படி எழுதி வாங்கிக்கிட்டு தானே நீ போயிருக்கணும், இப்போ பாரு மனுஷன் நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு சாஞ்சிட்டாரு, முதலில் அவர் நல்ல விதமாக பிழைச்சு வரட்டும் என்று ஃபோனை வைத்து விட்டார். மைசூர் எஸ்டேட்டில் வேலை செய்யும் யாரும் அதன் பிறகு அவள் சொல்லும் எதையும் செய்யலை. ஏன் சாப்பாடு கூட கிடைக்கலை. இதே பங்களாவில் நேற்று இந்நேரம் எவ்வளவு உபச்சாரம் வரவேற்பு, ஆனால் இன்று கழுத்தை பிடித்து வெளியே தள்ளலை, அவ்வளவுதான். என் புருஷனை 4 பேர் தூக்கிக்கிட்டு போயிட்டாங்க, அவரை காப்பாற்றணும், போலீஸ் ஸ்டேஷன் போகணும் என்று அவள் சொல்ல அங்கே யாருமே அதை காதில் கூட வாங்கலை. ஒரு நாள் முழுவதும் இப்படி அல்லாடிய பின் அண்ணன்களை கூப்பிட ஃபோனை எடுத்த திவ்யேஷ், உனக்கு அறிவில்லையா? அடுத்தவங்க சொத்துன்னு தெரிஞ்ச பிறகு போய் இப்படி செஞ்சிருக்கிற, உன் புருஷனுக்கு நல்லா வேணும், யார் கூட மோதுறீங்க? உன் புருஷன் உயிரோட வந்தா அள்ளிக்கிட்டு வா, இனி எங்களுக்கு ஃபோன் பண்ணாத என்று சொல்லி கைவிரித்து விட்டான். இப்போது அவளுக்கு இருந்த ஒரே வழி நித்யன்தான். அவன் இப்போது சென்னையில் இல்லை என்று அவளுக்கு தெரியலை. ஃபோன் பண்ணி நடந்ததை சொன்னாள். என்னம்மா ஏன் இப்படி பண்ணின?
நைதிகை என் மனைவிதான். ஆனால் அவளிடம் நான் இப்படி சொத்து விஷயமாவோ வேறு எதற்காகவோ சண்டை போட்டால் எனக்கும் இதே நிலைதான். பயப்படாத, இந்த ஒரு முறை உங்களை மன்னித்து விடச் சொல்லி நான் சொல்றேன். இனி நைதிகை பக்கம் திரும்பி கூட பார்க்காத. நான் சொன்னா கூட உடனே அனுப்ப மாட்டாங்க. ஆனால் உயிரோடு உன் புருஷனை விடுவார்கள் என்றான். இனியும் நீ அங்கே இருக்காதே. அங்கே இருப்பவர்களால் உனக்கு ஆபத்து வரலாம். நீ சென்னைக்கு போயிடு. மாமாவுக்கு உடல்நிலை இப்படி என்று என்கிட்ட யாருமே சொல்லலை. நான் இப்ப வேற மாநிலத்தில் இருக்கேன் என்றான். ரபினேஷ் திவ்யேஷ் நித்யனிடம் சொல்லலை. நைதிகைக்கு இப்ப தெரிய வேண்டாம், குணமான பின் சொல்லலாம் என்று இருக்க நித்யன் ஃபோன் அடித்ததும் எடுத்த ரபினேஷிடம் உருமினான். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா என்று திட்டினான். நைதிகைக்கு தெரிய வேண்டாம், அவளை தனியாக விட்டுட்டு நீ எப்படி வர முடியும்? அதுதான் சொல்லலை என்றான். எப்படி வரணும் என்று எனக்கு தெரியும் என்றான். மகிமாவும் சென்னைக்கு திரும்பினாள். கார்த்திகேயன் கண் விழித்ததும் நித்யன் நித்யன் என்று சொல்ல, வந்துருவாம்பா, அமைதியா இருங்க என்றார்கள். தூங்க ஊசி போட்டார்கள். அவர் தூங்கி எழுமுன் நித்யன் மனைவியுடன் வந்துவிட்டான். நைதிகை அழுது கொண்டே இருந்தாள். நித்யன் கார்த்திகேயன் கண் விழித்ததும் அவருக்கு ஒன்றும் ஆகாது, நான் பேசிட்டேன் என்றான். இப்படி ஒரு முறை கூட நடந்தது இல்லை. பசங்க புரிஞ்சுக்கிட்டானுங்க. இந்த பொண்ணு தான் அவ அம்மாவோட முட்டாள்தனத்தால் இப்படி பண்ணுது. அவ புருஷன் ஒரு பேராசக்காரன், எனக்கே இப்பத்தான் தெரியுது என்றார். ஒன்றும் பயமில்லை, நதி தான் ரொம்ப பயந்து இருக்கிறா, தைரியமாக பேசுங்க என்றவன் வெளியே வந்து நைதிகையை அழைத்து சென்றவன், அவர் நல்லா இருக்காரு, அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாத என்று கூட்டி போனான். நான் நல்லா இருக்கேன்டா என்று கார்த்திகேயன் மெல்ல சொல்ல, தைரியமாக இருங்கப்பா, மாமா இருக்காரு, பார்த்துக்குவாரு என்றாள். இப்போ உன் புருஷன் பெரிய ஆளா என்று லேசா சிரிக்க, நிஜமாப்பா, மாமா உங்களுக்காக எதுவும் செய்வார் என்றாள். நல்லதுடா அப்பா நல்லா இருக்கேன், நீ வீட்டுக்கு போமா என்றார். அங்கே வெளியே மகிமா திவ்யேஷ் கிட்ட சண்டை போட்டுக்கொண்டு இருந்தாள். அது எப்படி, அவர் என்னோட அப்பா, நான் போய் அவரை பார்க்கக்கூடாது, அவ போய் பார்க்கலாமா? இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் அவ நம்ம வீட்டில் ராஜ்யம் பண்ணுவா? இதோ பாரு மகிமா, உன்னால தான் அப்பாவுக்கு நெஞ்சுவலி வந்து படுத்திருக்கிறாரு. சாதாரண நெஞ்சுவலி இல்லை, ஹார்ட் அட்டாக்கு. நீ போய் பார்த்தா அவருக்கு இன்னும் வேதனை தான் வரும். உன்கிட்டையும் அம்மா கிட்டையும் எத்தனை முறை சொன்னார், நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாம் நைதிகையோடது அப்படின்னு. நீங்களா ஏதாவது செய்தால் இப்படித்தான் மாட்டிக்கணும். கண்டிப்பாக உன் புருஷன் உயிரோடு வரமாட்டான். காரணம் நீயும் அம்மாவும் உன் புருஷனும் தான். உங்கள் பேராசைதான் காரணம்.
அப்பா இந்த நிலையில் கூட உன் புருஷனை உயிரோட விடச் சொல்லி நித்தியன் கிட்ட பேசச் சொல்லி இருக்கார். நித்தியன் நைதிகையின் கணவன்தான். ஆனாலும் அவனாலும் நைதிகைக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களையோ அவளுடைய சொத்தை எடுத்துக்க நினைப்பவர்களையோ காப்பாற்ற முடியாது. உன்னை பார்த்தா அப்பாவிற்கு வேதனை தான் வரும். இப்போ அவர் உடம்பு இருக்கும் நிலைக்கு இது சரியா வராது என்றான். நித்தியன் நைதிகையை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றான். வடக்கே வெகு தூரத்தில் இருந்தவர்கள் திடீரென வந்ததும் பதைபதைத்து போனார்கள் குடும்பத்தார்கள். நித்தியன் நடந்ததை சொன்னான். அதை கேட்டு அரண்டது ஸ்ரீவத்சனும் சுதனும் ஸ்ரீநிதியும் தான். அவர்கள்தான் நைதிகையை முன்பு அதிகம் சீண்டியவர்கள். அவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டவன், நீங்க பேசினது எதுவுமே வெளியே போகலை, அதனால உங்களை விட்டுட்டாங்க என்றான். என்னடா அவங்க தாதாவா என்று சுதன் கேட்க, இல்லை, மிகப்பெரிய அரசியல்வாதி. பல தாதாக்கள் அவங்க கை காட்டினா காரியத்தை முடிச்சிருவாங்க. இந்த முட்டாள் மகிமாவும் அவ புருஷனும் இவ சொத்துக்கு ஆசைப்பட்டு போய் மாட்டிக்கிட்டாங்க. நம்ம வீட்டை சுற்றியும் உங்க எல்லாரை சுற்றியும் அவங்க கண்காணிப்பு எப்பவுமே இருக்கும். முட்டாள்தனமா நீங்க மூன்று பேரும் எதுவும் பண்ணி வச்சிடாதீங்க என்றான். நைதிகைக்கு தெரியாமல் தான் பேசினார்கள். அவளுக்கு எதுவுமே தெரியாது. ஏன் முதலில் இவர்களுமே பயந்தார்கள். வடமாநிலத்தில் உள்ள அந்த மிகப்பெரிய கம்பெனியின் உற்பத்தி பொருள் இல்லாத இந்திய குடும்பங்களோ ஏன் வெளிநாட்டு குடும்பங்களோ இருக்காது. அந்த அளவு paste, brush, soap, cosmetic items, sanitary முதல் இரும்பு தளவாடங்கள், பியூட்டி காஸ்மெட்டிக் ஐட்டம் என்று பல துறைகளை கொண்ட பெரும் தொழில் சாம்ராஜ்யம் அது. கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டது. ரொம்ப சின்ன அளவில் தொடங்கியது. இன்று மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யமாக வளர்ந்து நிற்கிறது. அதோட முதலாளி யார் என்று யாருக்குமே தெரியாது. பல மாநிலங்களில் கிளை பரப்பி உள்ளது. மிக திறமையான தொழில் ஜாம்பவான்களால் ஒவ்வொரு துறையும் நிர்வாகம் செய்யப்படுகிறது. முதலாளியே இல்லாமல் இப்படி தொழில் நாடு முழுவதும் செழித்து வளர்கிறது என்றால் எப்படி? யாராவது ஒருத்தன் எங்கேயாவது தப்பு பண்ணினாத்தானே? தப்பு பண்ணத்தான் செய்வான். ஆமா, கண்டிப்பா பண்ணத்தான் செய்வான். தப்பை கண்டுபிடித்த பின் அவனுக்கு மட்டுமில்லை, அவன் குடும்பத்தினருக்கே கொடுக்கப்படும் தண்டனையை நேரடி ஒளிபரப்பாக அவர்களின் அனைத்து தொழிலாளர்களுக்கும் காட்டப்படும். அதை பார்த்தவர்களுக்கு தப்பு பண்ணணும் என்ற எண்ணமே வராது. வந்தாலும் கவனிக்கிற விதத்தில் கவனித்து விடுவார்கள். இதனால் இந்த தொழில் சாம்ராஜ்யம் யார் இதோட முதலாளி என்று என்றுமே தேடியது இல்லை. வேலை செய்தால் அதற்கேற்ற நியாயமான சம்பளம். கடைக்கோடியில் வேலை செய்பவனின் திறமையை கூட மதித்து பாராட்டுவார்கள். திறமைக்கும் உழைப்புக்கும் நேர்மைக்கும் அங்கே முதலிடம் கொடுத்தார்கள். அதனால்தான் எந்த போட்டி கம்பெனியும் அவர்கள் முன் நிற்கவே இல்லை. யாரையும் விலைக்கு வாங்க முடியலை. இவர்களும் அந்த மாதிரி குள்ள நெறித்தனம் செய்ய மாட்டார்கள். நேர்மையா மட்டுமே தொழில் நடத்தினார்கள்.